கனடாவின் ரொரன்ரோவில் கொள்ளை முயற்சியுடன் தொடர்புடைய இருவரை கண்டுபிடிக்க பொதுமக்களின் உதவி கோரப்பட்டுள்ளது. போலீசார் பொதுமக்களிடம் இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளனர். கடந்த இருபதாம் திகதி யோங் மற்றும் ஷெப்பர்ட் வீதிகளுக்கு அருகாமையில் ஆணொருவரும் பெண்ணொருவரும் வயது முதிர்ந்த ஒருவரிடம் பாதை ஒன்றை குறிப்பிட்டு அதற்கு எவ்வாறு செல்வது என்று கேட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பாதையை பற்றி கேட்பது போன்று அருகாமையில் சென்று குறித்த வயோதிபரின் காற்சட்டை மற்றும் சட்டை பைகளில் இருக்கும் பணம் உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையிட முயற்சித்துள்ளனர். எனினும் சம்பவம் இடம்பெற்ற போது குறித்த வயோதிபரிடம் பணம் எதுவும் இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர்களின் புகைப்படங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் ஆணின் வயது முப்பத்தைந்து முதல் நாற்பத்து மூன்று வயதாக இருக்கலாம் என்றும் பெண்ணின் வயது சுமார் முப்பதாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.